Hi friends, welcome back to Madurai lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக கணவாய் மீன் தொக்கு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இன்னமும் நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி மிக்சி ஜாரில் 1 2 பிளெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். 2 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூடவே ஒரு தக்காளி நல்லா மிக்சி ஜாரில் மைய அரைச்சிருக்கேன். பெரிய தக்காளியாக ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா தக்காளியை வதக்கி விட்டதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். அடுத்ததாக அரை டீஸ்பூன் சீரகத்தூள். இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் 2 மசாலா சேர்க்கணும். கணவாய் மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மசாலாலாம் 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வரும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் காரம் இருக்காது, ஜஸ்ட் கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன். மசாலாவை கலந்து விட்டதுக்கப்புறமா 300 கிராம் அளவில் எடுத்து வச்சிருந்த கணவாய் மீனை சேர்த்துக்கலாம். கணவாய் மீன் வாங்கினதும் நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ மீனை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மீனில் முள் எதுவும் இருக்காது, இறால் நம்ம செய்கிற மாதிரி தான். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், சுலபமாகவும் செஞ்சிடலாம். மீன் சேர்த்ததும் 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. தொக்கு கன்சிஸ்டன்சியில் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி வந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா இது கூட ஃபைனலாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக எலும்புச்சம்பள சாறு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் லெமன் சாறு சேர்த்ததும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். ஃபைனலாக பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள் ரெடி பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கு சுட சுட சாதத்து கூட பெரட்டி சாப்பிட்றதுக்கும் ரச சாதம் வச்சிங்கன்னா சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீனில் முள் இருக்காதனால குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.